மக்களே, நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எஃப்ஜேவை ஒரு பக்கம் ஆதிரை வச்சு செய்வாங்களா அப்படின்றத நினைச்சிருப்பீங்களே. நேற்று நைட் அந்த செய்கை நடந்துச்சு. பெருசான செய்கை இல்லை, ஒரே ஒரு எச்சரிக்கை மட்டும் கொடுத்து ஒரு 50 நிமிஷம் கிட்டத்தட்ட பேசியிருப்பாங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் போன வாரம் நான் நல்லா தான் பண்ணேன், ஆனா என் கேமை கெடுத்ததே பார்வதின்ற மாதிரி பார்வதி மேல மொத்த பழியும் FJ தூக்கி போட்டார் பாருங்க. அது இன்னும் பயங்கரமான அல்டிமேட்டா இருந்தது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதுதான் இந்த பேப்பர் ஃபுல்லா இருக்கு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும் மக்களே. ஸோ சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் பண்ணாதான் வர்றவங்களும் பல பேரும் பண்ணுவாங்க. மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைபர்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அந்த ஃப்ளவர் பெட் இருக்குல்ல, மெயின் டோர் பக்கத்தில், அந்த ஃப்ளவர் பெட்டில் தான் உட்காந்துக்கிட்டு FJ உட்காந்து ஃபீல் பண்ணிருக்கார். ஆதிரை வந்து கேட்குறாங்க, அம்மா தலைவிக்கு எப்படி போச்சு அப்படின்ட்டு. ஏங்க நீங்க வேற இப்படி என்னெல்லாம் அடிச்சு 2 டேஸா ஹெவியா செய்க வச்சு என்னை ஜோன் அவுட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க, அதில் நீங்க வரும்போது ஐ கான்டாக்ட் கூட கிடக்கல, என்ன பண்றதுன்னு நான் கொடுத்தங்க அப்படின்ன மாதிரி ஆதிரை சொல்ல, இல்லை நீங்க பேச இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி வச்சுட்டு இருந்தீங்க மூஞ்ச அப்படின்ற மாதிரி. ஓகே, இல்ல ஒரு விஷயத்த நான் சொல்றேன், வைல்டு கார்டு வந்து என்ன சொன்னாலும் நீ நம்புறியா FJ? உனக்கு நீ இங்க வீட்லயும் என் கூட என்ன பண்ணிருக்கன்னு உனக்கு தெரியுமா இல்லையா அப்படின்றத சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இல்ல ஆதிரியோட நேம் கெட்டு போச்சுன்னு என்ன சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நான் அது ஒரு பக்கம் பயந்துட்டு இருந்தேன். இப்ப வேற இந்த 10 பேர் வந்து என்ன ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா கேப்டன் பண்ணல, தலை பண்ணல, எது பண்ணலன்ற மாதிரி என்ன போட்டு அடிக்கிறாங்க, எல்லா அம்புகளையும் என்னை தாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுகிறாரு. உடனே என்ன ஆச்சு, ஏன் அப்படி ஆச்சுன்னும் போது, இல்ல பாரு மைண்ட் கேம்ல பிளே பண்ணிட்டா, ஸோ சண்டை தான் போடணும், சண்டை தான் போடணும், என்டர்டெயின்மெண்ட்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இது பண்றா. நான் வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணோன்னா அவன் சண்டையிலே இருந்தான். ஒரு தனியான ஸ்கோப் இருந்தால் தான் நம்மளால பண்ண முடியும், அந்த தனி ஸ்கோப்பே கொடுக்கல, எனக்கு நெகட்டிவ் எனர்ஜியா ஃபீல் ஆயிருச்சு அப்படின்றது. ஸோ இவர் என்ன சொல்றாரு, பார்வதி தான் என்னோட பர்ஃபார்மன்ஸே கொடுக்காத மெயின் காரணம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஆதிரி என்ன சொல்றாங்க, இந்த வீடு அப்படிதான் ஃபீல் ஆகும், எல்லாருமே எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் நெகட்டிவ் எனர்ஜி தான் கொடுப்பாங்க. ஸோ அதை மாற்றி அதை மீறி தானே நம்ம கேம் பிளே பண்ணோம். FJ நீ ஒரு இடத்துல மற்றவங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுப்ப, மற்றவங்க உனக்கு நெகட்டிவ் எனர்ஜி கொடுப்பாங்க, இந்த வீடே அப்படி தானே போது நியாயமாக தான் இருந்தது அந்த கேள்வி, கரெக்டாக தான் இருந்துச்சு. ஓகே, உடனே அவர் என்ன சொல்றாரு, இல்லை அவங்க நிறைய கோஆப்ரேட் பண்ணல, ஒர்க்கை ஸ்பீட் பண்ணலான்னு பார்த்தாலும் அதுக்கும் ஒத்து வரல, சண்டை போடாமல் பண்ணலான்னா அதுக்கும் ஒத்து வரல, எல்லாத்துக்கும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்றத சொல்றாரு. ஆக மொத்தத்தில் இவர் பண்ண தப்பே இவர் ஒத்துக்க மாட்டாரு, அடுத்தவங்க மேல பழிய போறதுலயே ஒரு குரூஷியலாவே இருக்கிறார் அப்படின்றத மட்டும் தான் நான் பாக்குறேன். ஓகே, அடுத்து ஆதிரை கேட்குறாங்க, எப்போ நீங்க வந்து எப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னும் போது நேற்று தான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்றத சொல்றேன். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை தான் ஆதிரியோட என்ட்ரியே சொல்லியிருக்காங்க போல சேனல், அதையும் ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஓகே, சரி, வெளியே இருந்து பார்க்கும்போது FJ அசிங்கமா திட்டணும் இதெல்லாம் தோணணும் அப்படின்ற மாதிரி உனக்கு தோணி இருக்கும்ல அப்படின்ற மாதிரி. உடனே ஆதிரை சிரிச்சாங்கல்ல, என்ன சர்க்காசமா சிரிக்கிற, உண்மையை சொல்லு அப்படின்ன மாதிரி. இப்ப எனக்கு வெளியே போனதுக்கு எனக்கு கோவம் இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்லலை, கோவம் இருக்கத்தான் செய்யும். நான் இப்போ உங்ககிட்ட இதை பத்தி பேசணுமா, உனக்கு ஓகேவா, கம்ஃபர்டபுளா அப்படின்னா பேசு, எனக்கு ஓகே சொல்லு சொல்லுன்னு. ஓகே, ஸோ நான் இங்கே இருந்தேன், ஒன்று நடந்துச்சு. ஓகே, எப்படி நான் இங்கே இருந்தேன், ஒன்று நடந்துச்சு, அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இப்போ கேம் பிளேலாம் ஓகே, உன் கேம் பிளேலாம் ஓகே, ஆனால் நடுவில் என்ன இழுத்துட்டு வரீங்க பார்த்தீங்களா? ஸோ உங்கள் கேம் பிளேல என்ன இழுத்துட்டு வந்து பேசுறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கு. நம்ம இந்த வீட்டில் எந்த ஒரு வகையில் இருந்தோன்றது உனக்கும் தெரியும். ஸோ நீ என்கிட்ட என்ன பேசின, நான் உன்கிட்ட என்ன பேசினேன், நீ என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்ட, நான் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்ட, இது எல்லாமே நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஓகே, நான் உள்ளேயும் யாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண விஷயம் அவசியம் இல்லை, வெளியும் யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. அதை வந்து மக்களே உங்களுக்கு தான் சொல்றாங்க, நமக்கு சொல்றாங்க. வெளியே யாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ண கூடாதான், சொல்லவும் மாட்டாங்களாம் அப்படின்றத தெளிவுபடுத்திடுறாங்க. ஓகே, ஸோ எனக்கு அவசியம் இல்லை, ஆனா நீ எதுவும் நடக்காத மாதிரி மாத்திங்க ஒண்ணு பண்ற பத்தியா, நமக்குள்ள எதுவும் ஒண்ணு நடக்காத மாதிரி மாத்தி ஒன்று பண்ற பத்தியா, அது ரொம்ப தப்பா இருக்கு FJ, ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. உடனே கேட்கிறார், நான் என்ன மாத்தி பண்ணேன் சொல்லு அப்படின்ன மாதிரி. நமக்குள்ள ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துச்சு, எப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்குள்ள நடந்துச்சு, அது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும் இந்த கேமராக்கு தெரியும். ஓகே, அப்படியே நடக்கல நடக்கல அப்படின்ற மாதிரி நீ இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் கூட பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். பட் உன் கேமை எப்படி வேணாலும் ப்ளே பண்ணு, ஆனா என்ன இழுக்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்றத ஆதிரை சொல்றாங்க. உடனே எனக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு சில விஷயங்கள் சொல்லு, நான் கிளாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்றதையும் சொல்றாரு. நான் கணிக்கிட்ட போய் எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசினேன் தெரியுமா, ஸோ நீ வேற சொன்ன என்னோட ஃபீலிங்கும் நீ தான், ஸ்ட்ரென்த்தும் நீ தான், வீக்னஸும் நீ தான் அப்படின்ற மாதிரி சொன்னல அப்படின்ற மாதிரி FJ சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, என்னன்றது தெரிஞ்சுக்கோ FJ, நான் சொன்னேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா எந்த இடத்துலயும் உனக்காக நான் கேமை விட்டு கொடுத்ததே இல்லை. ஃபீலிங்ஸு மாறிடிசுன்னு நான் நினைச்சேன்னா அது நான் அப்படி இல்லவே இல்லை, நான் இருந்தேன், நான் என் கேமை நல்லா தான் விளையாடினேன், 21 நாள் டாஸ்க்லயும் நான் பக்காவாக தான் பண்ணேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. எந்த இடத்துலையும் உன்னை மிஸ் பண்ணதால டாஸ்க்கை விடவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது என்னால் அக்ரி பண்ண முடியாது, இது எனக்கு பொய்யா தான் தெரியுது. பல நேரங்களில் ஆதிரை 21 நாள்ல FJ பக்கம் இருப்பதாலேயே பல டாஸ்க்கை மிஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, டாஸ்க்கை மிஸ் பண்ணலன்னு சொல்றாங்க. அதுவே எனக்கு பொய்யா தான் தெரியுது. அது வந்து இங்க ஒரு முட்டு கொடுத்து சமாளிஃபிகேஷன் ட்ரை பண்றாங்க. டெஃபினெட்லி அது சமாளிஃபிகேஷன் தான். எத்தனை இடத்துல அவங்க விட்டுருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். ஓகே, உடனே என்ன சொல்றாங்க, எல்லாருக்கும் இந்த வீட்டுல வந்து ஒரு அப்பு டவுனு நமக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ்ல அப்பு டவுன் இருக்க தான் செஞ்சுது. நானும் எந்த ஃபீலிங்ஸும் உனக்கு இருந்த, நான் என்ன ஃபீலிங்ஸ்லன்ற மாதிரி உனக்கு ஒன்று தோணுச்சுல்ல, நீ வந்து என்னோட வைபை கம்ஃபர்ட் பண்ற பர்சன். இந்த வீட்டில் பல சம்பவங்கள் நடக்கும், அந்த சம்பவங்களை யாருக்கிட்டையாவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணணும். அந்த ஷேர் பண்ற ஒரு விஷயத்துல தான் நான் உங்ககிட்ட ஷேர் இருந்தனே தவிர்த்து வேற ஒருத்தர் கிடையாது. இந்த வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு ஷேர் பண்ற ஒரு பர்சன் வேணும். அந்த பர்சனை தான் நீ என்ன இருந்தேன். ஆனா நீ எப்படி அதை வேற மாதிரி நினைச்ச? எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கணும்ல, என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல அப்படின்ற மாதிரி நினைக்கணும். நீ இப்படிதான் நான் அப்படிதான் நினைக்கிறேன்றது நீ நினைச்சது அது உன் தப்பு தானேன்ற ஒரு விஷயத்த ஓப்பனா சொல்றாங்க. அதுக்கு நான் போய் யாருக்கிட்டையுமே பண்ணலையே, யாருக்கிட்டையுமே சொல்லலையே அப்படின்றாரு. ஸோ இவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, கேமரா முன்னாடி போய் பல இடத்துல நீ மற்றவங்க கிட்ட பேசும்போது வேற மாதிரி பேசி வச்சிருக்க, என்கிட்ட நீ அதை டைரக்டா அட்ரஸ் பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இவங்க என்ன சொல்லிடுறாங்க, இல்ல இல்ல நீ என்கிட்ட என்ன சொன்னன்றது நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், நீ மற்றவங்க கிட்ட என்ன சொன்னேன்னு முழுசா பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் FJ, இப்படிலாம் நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இல்ல ஃபேஸ் கொடுத்த அதனால தான் தள்ளி போனா ஹர்ட் ஆகும், மாஸ்க் டாஸ்க்ல கூட நீ தான் போட்டோ வச்சுக்கிட்டு திரும்ப முறைச்சதுக்கு அப்புறம் எடுத்து வச்சேன்னு இந்த வீட்டுக்குள்ள பல பேர் பேசிட்டு இருந்தாங்க, நம்ம கேமை கேமா தானே பார்த்தோம் அப்படின்ற மாதிரி FJ சொல்ல, இவங்க என்ன சொல்றாங்க, நானும் கேமை கேமா தான் பார்த்தேன். ஸோ இதுல குறிப்பா செகண்ட் டைம் உன்னை சேவ் பண்றதுக்கான காரணம் எனக்கு ஒரு ரீசன்ஸ் இருந்துச்சு, அதனால தான் நான் பண்ணேன். எனக்கு வேற ஒருத்தர் எலிமினேட் பண்ணணும்னு இருந்துச்சு, அதனால தான் நான் பண்ணேன். உடனே FJ இல்ல இதை பேஸ் பண்ணி தான் நிறைய பேரும் பேசிட்டு இருக்காங்க, நீ தான் வெளியே போனதுக்கு ஆதிரையோட காரணம், இதெல்லாம் காரணம் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த ஒரு விஷயம் எனக்கு இல்ல இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, கேம் பிளே பண்ணா கனெக்ட் ஆகக்கூடாதுன்னு அவசியம் இல்லை, கேம் பிளே பண்ணா அது கனெக்ட் ஆகக்கூடாதுன்னு அவசியம். இப்ப நான் கேம் பிளே பண்றேன், அதனால உங்க கூட கனெக்ட்ல இருக்கேன்றது அவசியம் கிடையாது, அது ஒரு வேற விஷயத்துல நான் இதுவாயிருக்கேன் அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ. உடனே இந்த கேள்வி கேட்கறாங்க, நான் உன் மேல ஃபீலிங்ஸ் இருந்தது லவ் பண்றேன்னு சொன்னா, உன் மேல ஃபீலிங்ஸும் லவ் பண்றேன்னு சொன்னா அப்படின்னு கேட்கும்போது அவர் இல்லைன்ட்டார். நானும் அப்படி எதுவுமே சொல்ல, நீயும் சொல்ல நானும் சொல்ல, அப்படி எதுவுமே கிடையாது தானே. ஆமா அது எதுவுமே கிடையாது அப்படின்றது தான். அது இருந்தா வெளியே போய் நீ பாத்துக்கலாம், வெளியே போய் பாத்துக்கலாம் நீ சொன்ன கரெக்டா. உங்ககிட்ட நான் ஸ்பெஷல் அட்டென்ஷன் மட்டும்தான் கொடுத்தேன், ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருந்துச்சு, அதை வச்சுக்கிட்டு நீ எப்படி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்த, நான் உன்னை லவ் பண்றேன் இப்படிதான் நினைக்கிறேன், நீ எப்படி வந்த, இல்ல எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படி தோணுச்சுன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி தோணுச்சுன்னா என்கிட்ட நீ வந்து கேட்டிருக்கணும்ல FJ, என்கிட்ட கேட்காம நீ எப்படி ஒரு முடிவு எடுப்ப அப்படின்றதையும் சொல்றாங்க. எப்படி என்கிட்ட கேட்காம நீ எப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து முடிவு எடுச்ச, ஸோ அது உன் தப்பு தானே, உன் தப்பு தானே அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டுறாங்க. ஓகே, ஸோ ஆக மொத்தத்தில் நமக்குள்ள என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும், யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் உன் கேமுக்குள்ள என்னை இழுத்துட்டு வந்து கேமை விளையாடாத, நீ உன் கேமை விளையாடுறியோ அப்படி விளையாட்டு போ, என் பேரை எடுத்துக்கிட்டு வராத அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணிடுறாங்க. இல்ல எனக்கு பயம் இருந்துச்சு, பூர்ணிமா வந்தது அப்புறம் கூட எப்படி ஆதிரை இருக்கான்னு கேட்கலான்னு தோணுச்சு, பட் எனக்கு ஒரு பயம் இருந்துச்சுன்னு. எது FJ உனக்கு ஒரு பயமா, எல்லாத்தையும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில பயம் கேம்னு இப்படி பேசுவேன் அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்லி கிளம்பிட்டு போயிட்டாங்க. பட் என்னன்னா ஆதிரையை பொறுத்தவரையும் FJ தன்னுடைய கேம் எடுத்து இதுக்கப்புறம் பிளே பண்ணக்கூடாது, நீ எப்படி வேணாலும் கெட்டு போ, என்னை இழுக்காத அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டிஸ்கிளைமர் போட்டிருக்காங்க. நீங்களும் அவர் இழுக்காதீங்க, அவங்களும் நீ இழுக்க. ஆனா என்ன, இந்த சைக்கிள் கேப்ல எங்களுக்குள்ள ஒன்றும் நடக்கலன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுதான் அல்டிமேட் காமெடியா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.